ஒரு பெரிய நகரத்தின் அருகே ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஏராளமான மக்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் அந்த இடத்துல மட்டும் 10 பேர் மட்டும் தனியாகவே வாழ்ந்தார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அந்த நோய் மிக கொடூரமானது. ஒருவர் ஒருவருடன் சேர்ந்திருக்க கூடாது. அவர்களை மற்றவர்கள் பார்க்க கூட பயப்படுவார்கள். இதனால் அந்த 10 பேர் அனைவரும் ஊருக்கு வெளியே ஒரு குன்று பகுதியில் தனியாக வாழ்ந்தார்கள். இந்த 10 பேரும் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக இருந்தார்கள். ஒருவருக்கு துணையாக ஒருவர் வாழ்ந்தார்கள். உணவு தேடி பிறர் எதையாவது கொடுத்தால் அதை மட்டும் எடுத்துச் சாப்பிடுவார்கள். நாளுக்கு நாள் அவர்கள் மனது உடைந்து கொண்டே இருந்தது. நாம் ஒருபோதும் நலமடைய முடியாதா என்ற கவலை அவர்களின் முகத்தில் எப்போதும் இருந்தது. ஒரு நாள் காலை அந்த 10 பேர் வழக்கம்போல் அருகே இருக்கும் ஒரு பள்ளத்தாக்கில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரே வார்த்தை, ஒரே ஆசை, நம்மை யாராவது நலமடைய வைக்க முடியுமா? அப்போது திடீரென பக்க வழியாக சில பேர் ஓடி வந்து ஒரு செய்தியை கூறினார்கள். இயேசு இந்த ஊருக்குள் வரப்போகிறார் என்றார்கள். இயேசு யார் என்பது அவர்களுக்கு தெரிந்திருந்தது. அவர் பல நோயாளிகளை நலமடைய வைத்தவர், கண்காணாதவர்களுக்கு பார்வை கொடுத்தவர் மற்றும் பல அதிசயங்களைச் செய்தவர் என்பதையும் அவர்கள் கேட்டிருந்தார்கள். அந்த செய்தி அவர்கள் இதயத்தில் ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியது. இவர் நம்மையும் குணமாக்க முடியுமோ என்று அவர்கள் ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொண்டார்கள். அவர்கள் ஏதாவது செய்து பார்ப்பதற்காக முடிவு செய்தார்கள். இயேசு அந்த ஊருக்குள் வரும்போது மக்கள் கூட்டம் அவரை சுற்றியிருந்தது. அந்த 10 பேரும் தங்களால் இயன்ற அளவுக்கு இயேசுவை பார்க்கத்தக்க இடத்தில் நின்றார்கள். ஆனால் அவர்கள் இயேசுவிடம் நேரடியாக செல்ல முடியவில்லை. காரணம், அவர்கள் குஷ்ட நோயாளிகள். அவர்கள் தூய்மை இல்லை, தூய்மை இல்லை என்று கூச்சலிட வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஏனெனில் மற்றவர்கள் அருகில் வரக்கூடாது என்பதற்காகவே. ஆனால் அவர்கள் ஒன்றாக குரல் கொடுத்து அழைத்தார்கள், இயேசுவே ஆசானே, எங்களை இரக்கமுடன் பார்க்கும். இயேசு அவர்களிடம் திரும்பி பார்த்தார். அவர் அவர்களின் கண்களில் மறைந்த வேதனையையும் நம்பிக்கையையும் கவனித்தார். இயேசு அவர்களிடம் எதுவும் செய்யாமல் ஒரு வார்த்தை மட்டுமே சொன்னார். போங்கள், பரிசுத்த ஆசாரியரிடம் உங்களை காண்பியுங்கள். இயேசு அவர்களுக்கு நேரில் கை வைத்து குணப்படுத்தவில்லை. அவர்களுக்கு பரிசுத்த ஆசாரியரிடம் செல்லச் சொன்னார். அது ஆச்சரியமாக இருந்தது. பரிசுத்த ஆசாரியர் யாரென்று அவர்கள் அறிவார்கள். அவர்தான் ஒரு நோயாளி குணமடைந்ததா என்பதை உறுதி செய்யும் அதிகாரம் கொண்டவர். அந்த 10 பேரும் ஒரே நேரத்தில் நடந்தார்கள். அவர்கள் இயேசுவின் வார்த்தைக்கு நம்பிக்கை வைத்தார்கள். பரிசுத்த ஆசாரியரை நோக்கி அவர்கள் பயணமாகும் போதே ஒன்றொரு வித்தியாசம் அவர்களுக்கு நிகழ்ந்தது. ஒருவரின் கையில் உள்ள புண்கள் மறைந்தது. மற்றொருவரின் பாதங்களில் தோலிழை சீரானது. அவர்கள் அனைவரும் தங்களது உடல்களில் ஒரு அதிசய மாற்றத்தை உணர்ந்தார்கள். அவர்கள் குஷ்ட நோயிலிருந்து முழுமையாக குணமடைந்திருந்தார்கள். அவர்கள் ஆனந்தத்தில் குதித்தார்கள். ஒருவருக்கொருவர் கட்டிக்கொண்டு, நாம் நலமாகிவிட்டோம் என்று அழைத்தார்கள். இப்போது அவர்கள் மீண்டும் ஊருக்குள் செல்ல முடியும், குடும்பத்தை சந்திக்க முடியும், வாழ்க்கையை தொடர முடியும். அந்த 10 பேரும் அதிசயத்தை அனுபவித்தனர். ஒரே ஒருவன் மட்டும் திரும்பி வந்து இயேசுவின் காலடியில் விழுந்தான். அவன் சாமாரியர், யூதரால் திரஸ்கரிக்கப்பட்ட ஒரு இனம். ஆனால் அவனது இதயம் நன்றியால் நிரம்பியிருந்தது. அவன் இயேசுவை பாராட்டினான், போற்றினான், அவனை நன்றி கூறினான். இயேசு அவனை நோக்கி கேட்டார், 10 பேர் நலமடைந்தார்களே, மற்ற 9 பேர் எங்கே?
அவன் மௌனமாக நின்றான். அந்த ஒரே ஒருவன் இயேசுவிடம் திரும்பி வந்து நன்றி தெரிவித்ததைப் போல் மற்ற 9 பேர் திரும்பி வரவில்லை. அவர்கள் உடலை மட்டும் குணமாக்கிக் கொண்டு வாழ்வைத் தொடர சென்றுவிட்டனர். ஆனால் அவர்கள் மனம் நன்றியுடன் இல்லை. அவர்கள் அந்த மகிழ்ச்சியில் இயேசுவை மறந்துவிட்டனர். இயேசு அந்த ஒரு சாமாரியரிடம் மட்டும், உன் நம்பிக்கை உன்னை முழுமையாக மீட்டிருக்கிறது என்று சொன்னார். இது ஒரு விசேஷமான சொல். ஏனென்றால் மற்ற 9 பேர் உடல் நோயிலிருந்து குணமடைந்தார்கள். ஆனால் இந்த ஒருவன் மட்டுமே ஆன்மாவிலும் பரிசுத்தமடைந்தான். இயேசுவின் வார்த்தை அவனை முழுமையாக மாற்றியது. இது நமக்கு புகுத்தும் பாடம் என்னவென்றால், நம் வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும் போதெல்லாம் நாம் அதைச் செய்த தேவனை மறக்காமல் நன்றி செலுத்த வேண்டும். அந்த சாமாரியர் இயேசுவிடம் விழுந்து நன்றி கூறியதை பார்த்த மக்கள் எல்லோரும் ஆச்சரியத்துடன் இருந்தார்கள். அவன் யூத சமூகத்திலே ஏற்கப்படாதவராக இருந்தாலும் அவனிடம் இருந்த நன்றியுணர்வால் எல்லோரும் அவனை மதிக்கத் தொடங்கினார்கள். யார் ஒருவர் நன்றி சொல்லக்கூடியவராக இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கை முழுவதும் மகிழ்வுடனும் சாந்தியுடனும் வாழ முடியும். நன்றி என்பது ஒரு பொக்கிஷம், அதை வளர்க்க வேண்டும். அந்த சாமாரியர் எல்லோரிடமும் இயேசுவின் மகிமையை பகிர்ந்தான். இயேசு என்னை குணப்படுத்தினார் என்ற செய்தியை அவன் பகிர்ந்தான். நம் வாழ்க்கையிலும் நடந்த நன்மைகளை நாங்கள் மறவாமல் பகிர்ந்தால் அதுவும் ஒரு சாட்சியாகும். அந்த 9 பேரும் குணமடைந்ததும் அவர்கள் விரைவாக ஊருக்குச் சென்று தங்கள் குடும்பங்களை சந்தித்தார்கள். அவர் நம்மை குணப்படுத்தினார். நம் வாழ்நாளெல்லாம் அவர் மீது நன்றி உணர வேண்டும். அவர்கள் அனைவரும் அவரவர் ஊர்களில் இயேசுவை பற்றி கூறத் தொடங்கினார்கள். இயேசுவின் கிருபையை அவர்கள் உணர்ந்திருந்தாலும் அந்த ஒரு நன்றி காணிக்கை அவர்களின் வாழ்க்கையில் இல்லை என்பது மறைக்க முடியாத உண்மை. இயேசுவிடம் நன்றி கூறிய சாமாரியரின் வாழ்க்கை முழுமையாக மாறியது. இயேசு அவனுக்கு கூறியது போல அவன் வாழ்க்கை மீட்பும் ஆன்மீக சாந்தியும் பெற்ற வாழ்வானது. அவன் நம்பிக்கை ஒரு ஜுவாலையாகவும் சாட்சியாகவும் மாறியது. அவன் பல ஊர்களுக்குள் சென்று, நான் ஒரு நோயாளி, நரம்பு அழிந்தவன், எல்லோராலும் தவிர்க்கப்பட்டவன், ஆனால் இயேசு என்னை மீட்டார் என்று சொன்னான். மக்கள் அவன் வாழ்க்கையில் நடந்த மாற்றத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். அவன் சொல்வதை நம்பினார்கள். சிலர் இயேசுவை அறிய ஆர்வம் கொண்டார்கள். அவன் சொல்லும் வார்த்தைகள் அவர்களின் இதயத்தை தொட்டது. அவன் வாழ்க்கை இயேசுவின் கிருபையின் சாட்சியானது. இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது? 1. நம் நன்மைகளை எண்ண வேண்டும். நமக்கு வந்த ஆசீர்வாதங்களை நினைத்துப் பாருங்கள். 2. நன்றி செலுத்தும் மனம் வளர வேண்டும். ஒரு சிறிய உதவி கூட நன்றி கேட்கும். 3. நம்பிக்கையுடன் இயேசுவை நாட வேண்டும். அந்த 10 பேரும் நம்பிக்கையுடன் இயேசுவை நாடினார்கள். 4. நம் நற்காரியங்களை மற்றவர்களுடன் பகிர வேண்டும். சாமாரியர் போல் நாமும் சாட்சியாக வாழ வேண்டும். 5. நன்றி செலுத்தும் ஒருவரை தேவன் மேலும் ஆசீர்வதிக்கிறார். அவன் மட்டும் ஆன்மாவிலும் மீட்பை பெற்றான். அந்த 10 பேரும் இயேசுவிடமிருந்து நம்பிக்கையுடன் உதவி கேட்டனர். ஆனால் 9 பேர் மறைந்து விட்டார்கள். ஒருவன் மட்டும் திரும்பி வந்தான். இயேசு அவர்களை எண்ணியிருந்தார். 10 பேர் நலமடைந்தார்களே, மற்ற 9 பேர் எங்கே?
இயேசு அவர்களின் எண்ணங்களை, அவர்களின் உள்ளங்களை தெரிந்திருந்தார். அவர்களது உடல் குணமடைந்ததைக் காட்டிலும் அவர்களது நன்றியற்ற மனம் இயேசுவுக்கு தெரிந்தது. இது நமக்கு ஒரு நினைவூட்டல். நம்முடைய செயல்கள் மட்டுமல்ல, நாம் செய்பவை எதற்காக என்பதை பார்க்கும் கண்கள் இயேசுவுக்குண்டு. நம்முடைய உள்ளத்தின் நிலை அவருக்கு தெரியும். அவருக்கு வெளிப்படாதது எதுவும் இல்லை. அந்த 10 பேரும் குணமடைந்ததை அறிந்த பிற நோயாளிகள் வெகுவாக உற்சாகமடைந்தார்கள். அவர்கள் அனைவரும் ஒரு நம்பிக்கையுடன் ஒரே கேள்வி கேட்டார்கள்: நாம் எப்போது இயேசுவை காணப்போகிறோம்? பலரும் குணமடைய இயேசுவை நாடினார். அவர்களில் சிலர் உடலை குணமாக்கிக் கொண்டார்கள், சிலர் நம்பிக்கையை வளர்த்தார்கள். ஆனால் யாரோ ஒருவரும் சொல்லவில்லை, நாம் அவருக்காக வாழ்வோம். இயேசு வருவதற்கே எதிர்பார்த்தவர்கள் அவருக்குள் வாழ்வதை மறந்துவிட்டனர். இந்த நிலை இன்று நம்மிடையிலும் உள்ளது. நாம் தேவனை நம்முடைய தேவைக்கே வேண்டுகிறோம். ஆனால் அவருக்கே வாழ்வதோ? நன்றி தெரிவித்த சாமாரியர் தனது வாழ்நாள் முழுவதும் இயேசுவின் சேவைக்காக அர்ப்பணித்தான். அவன் சுற்றியுள்ள ஊர்களில் சென்றான். இயேசு நமக்காக வந்தவர், அவர் இரக்கத்தினால் மட்டுமே நான் குணமடைந்தேன் என்று போதித்தான். அவன் செல்லும் இடமெல்லாம் மக்கள் திரளாக வந்தார்கள். அவருக்கு யாரும் முதலிலே செவி கொடுக்கவில்லை. ஆனால் அவனுடைய முகத்தில் உள்ள ஒளியும் வாயிலிருந்து வரும் உண்மையும் பலரது இதயத்தை மாற்றியது. ஒரு நாள் ஒரு சிறுவன் அவனை நெருங்கி, அப்பா சொன்னார், நீ ஒரு காலத்தில் நோயாளி என்று, உண்மையா என்று கேட்டான். ஆனால் இன்று தேவனின் கிருபை நிறைந்த ஒரு சாட்சி நான். அந்த சிறுவன் பிறகு தனது வாழ்க்கையை இயேசுவுக்காக அர்ப்பணித்தான். அவனும் ஒரு போதகரானான். நன்றி தெரிவிக்கும் வாழ்க்கை மற்ற வாழ்க்கைகளை மாற்றும் சக்தி உடையது. 9 பேரும் இயேசுவிடம் திரும்பி வரவில்லை என்றாலும் அவர்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டது. செலுத்த இயற்கையான பொறுப்பு இருக்கிறது. அவர்கள் தங்கள் வாழ்நாளில் பல நற்செயல்களை செய்தார்கள். ஏழைகளை உதவினார்கள். நோயாளிகளை பார்த்தால் அவர்களுக்கு உணவு, ஆடை கொடுத்தார்கள். ஒருவன் நோயாளிகளுக்காக ஒரு குடிலே கட்டினான். அவர்களின் செயல்கள் நன்றிக்காகத்தான். ஆனால் அவர்கள் இயேசுவை நேரில் சந்திக்கவில்லை. இது நமக்கு ஒரு பாடம். ஒருவரின் வாழ்க்கை நம்மை ஆசீர்வதிக்கும் போது அவரிடம் நன்றி சொல்ல மறந்துவிடக்கூடாது. நமக்கு இரக்கம் காட்டும் தேவனை மறந்து நன்மை மட்டும் எடுத்துக்கொள்வது கடமையை மறந்து வைப்பது போல. இந்த கதையின் முடிவில் நம்மை சிந்திக்க வைக்கும் பல்வேறு உரிமைகள் இருக்கின்றன. 10 பேர் ஒரே பிரச்சனையுடன் வந்தார்கள். 10 பேரும் ஒரே அளவு நம்பிக்கையுடன் குரல் கொடுத்தார்கள். 10 பேரும் அதே அளவிலேயே குணமடைந்தார்கள். ஆனால் ஒரே ஒருவனே நன்றி செலுத்த திரும்பினான். அவனுக்கு மட்டுமே இயேசு சொன்னார், உன் நம்பிக்கை உன்னை மீட்டிருக்கிறது. இது நமக்கு மிக முக்கியமான உண்மையை கூறுகிறது. நம்பிக்கையால் குணமடையலாம், ஆனால் நன்றியால் வாழ்வு முழுமையாகும். சாமாரியர் ஒரு பெரிய ஊரில் வாழ்ந்தவர் அல்ல. அவன் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவன்தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கை ஊரையே மாற்றியது. மக்கள் முதலில் அவனை நினைத்து, இவன் யாரோ குஷ்டு நோயாளி அல்லவா என்று பேசினார்கள். ஆனால் அவன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் இயேசுவின் நற்பெயரை கொணர்ந்தது. அவன் சொல்வது மட்டும் இல்லாமல் செயலில் இயேசுவை காட்டினான். அவனை பார்த்து மற்றவர்கள் தங்கள் வாழ்க்கையையும் திருத்தத் தொடங்கினர். ஒரு நேரத்தில் அந்த கிராமமே மாற்றப்பட்டு இயேசுவை போற்றும் கிராமம் என்று அறியப்பட்டது. ஒரு சின்ன ஒளிக்காற்றில் பெரிய இருட்டை தகர்க்க முடியும். 10 பேரும் இயேசுவின் வார்த்தையை கேட்டதும் பரிசுத்த ஆசாரியரிடம் சென்றார்கள். ஆசாரியர் அவர்களை பார்த்ததும் ஆச்சரியத்துடன், நீங்கள் எல்லோரும் குணமாகிவிட்டீர்களா என்று கேட்டார். அவர்களுடைய காயங்கள் மறைந்துவிட்டன. தோல் புதியது போல் ஜொலித்தது. உடல் வலிமை மீண்டும் வந்தது. பரிசுத்த ஆசாரியர் ஒவ்வொருவருக்கும் உறுதியளித்தார், நீங்கள் இனி தூயவர்களாக இருக்கிறீர்கள். ஆனால் அந்த ஆசாரியருக்குள் ஒரு எண்ணம் தோன்றியது. இவர்களை பாதிக்கப்பட்ட நிலையில் பார்த்தேன். இப்போது முழுமையாக குணமடைந்திருக்கிறார்கள். இது சாதாரணம் அல்ல, இது தேவ கிருபைதான். அவர் அந்த நாளிலிருந்து இயேசுவை பற்றி ஆர்வம் கொண்டு ஆராயத் தொடங்கினார். அவரும் இறுதியில் உணர்ந்தார், இவர்தான் நம் மேசியா. குணமடைந்த 10 பேரும் வேறுபட்ட பாதைகளில் சென்றாலும் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அனுபவித்தார்கள். அவர்கள் சொந்தமாக உணவு கடை தொடங்கினர், விவசாயம் செய்தனர், குடும்பத்துடன் இருந்தனர். அவர்கள் மகிழ்ச்சியின் வழியில் பயணித்தனர். ஆனால் ஒவ்வொருவரும் மனதிற்குள் ஓர் உணர்வு இருந்தது, நன்றி செலுத்தத் தவறிய வருத்தம். அவர்களில் சிலர் இயேசுவை தேடி மறுபடியும் யூதேயா பகுதிக்குள் பயணித்தார்கள். அவர்கள் கடைசியாக இயேசுவை பார்ப்பதற்கும் நன்றி கூறுவதற்கும் முயற்சி செய்தார்கள். இது நமக்கென்ன பாடம் சொல்கிறது? வழி இழந்தாலும் மீண்டும் திரும்பும் நெஞ்சில் கர்த்தர் கிருபை காண்பார். இக்கதையின் நடுப்பகுதியில் நாம் காணும் மிக முக்கியமானது என்னவென்றால், இயேசு யாரையும் பிரிக்கவில்லை. யூதராக இருந்தாலும் சரி, சாமாரியராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இயேசு இரக்கம் கொண்டார். அந்த காலத்தில் சாமாரியரை யூதர்கள் வெறுத்தார்கள். ஆனால் இயேசு அவரை மட்டும் நன்றி செலுத்தியவனாக பாராட்டினார். அவர் கூறவில்லை, நீ யூதர் அல்லாதவன் என்று. இது நமக்கு ஒரு அழகான உண்மை கூறுகிறது. தேவனின் அன்பு எல்லாருக்கும். பிரிவினை தேவனிடமில்லை. நம் நம்பிக்கைக்கு பதில் வரும். யாராக இருந்தாலும், சிறுவனாக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், ஒரு பாவியாக இருந்தாலும் தேவனின் அன்பு அவர்களுக்காக உள்ளது. இப்போது இந்த கதையின் நிறைவு பக்கம் நம்மை அழைத்துச் செல்கிறது. அந்த 10 பேரும் குணமடைந்தார்கள். ஆனால் ஒருவன் மட்டும் நன்றி செலுத்தினான். அவனது வாழ்க்கை சாட்சியாகவும் தேவனுக்கு பயனாகவும் இருந்தது. இந்த கதை நம்மை நினைவுபடுத்துகிறது. நம் வாழ்வில் ஏற்பட்ட நல்லதிற்காக நன்றி கூறுவோமாக. நம் நம்பிக்கையை விட்டுவிடாமல் இறைவனிடத்தில் துணிவுடன் குரல் கொடுப்போமாக. தேவனின் கிருபை இருந்தால் எந்த நோயும், எந்த பாவமும், எந்த விலக்குமானாலும் நம்மை தடுக்க முடியாது. நாம் அனைவரும் அந்த சாமாரியர் போல் இருக்கலாம். நாம் அந்த நன்றியுள்ள மனமே நம் வாழ்வை ஒளிக்கண்ணியாக மாற்றும். 10 பேருக்கு குஷ்டு நோயிலிருந்து மீட்பு என்பது ஒரு வெறும் குணமாக்கும் கதை அல்ல. இது நம்பிக்கை, நன்றி, சாட்சி, மாற்றம் மற்றும் தேவனின் எல்லையற்ற அன்பை பற்றிய ஆன்மீக பயணம். 10 பேர் நம்பிக்கையுடன் வந்தனர். ஒருவன் நன்றியுடன் திரும்பினார். 9 பேர் வாழ்க்கையை திருப்பினர். சாமாரியர் போல் நாம் ஆன்மீகமாய் உயரலாம். நாம் எதையும் எதிர்கொண்டாலும் இயேசுவை நோக்கி குரல் கொடுக்கலாம். அவர் நம்மை கேட்பார், நம்மை குணப்படுத்துவார், நம்மை மாற்றுவார்.